Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நீங்கள் திரையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரே ஒரு கட்டம் தான் இருக்குது. அதற்கான குறிப்புகள் நான் சொல்லிடுறேன். கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து ஒரே ஒரு எழுத்தை கொண்ட ஒரு சொல். ஓரெழுத்து ஒரு மொழி ஒரு சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில், அதுதான். ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும். அது ஒரு சொல், அது ஒரு பொருளை குறிக்கும். அது அதற்கு வந்து பொருள் இருக்கும். அதுதான் குறிப்பு. வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கொடுங்க, கொடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கொடு அப்படிங்கிறதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து வரும், அது பொருள் தரும். ரொம்ப எளிமையான ஒரு விடை தான். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.